ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாயா சாரு இறந்ததுக்கான எல்லா ஆதாரத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சிவராமன் வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா கோர்ட்டில் சீனு ரகுராமன் இவங்கெல்லாம் நம்மளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாயா சிவராமன் கிட்ட சொல்கிறாங்க, சித்தப்பா நீங்களாம் போங்க, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து சிவராமன் கிட்ட சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. எல்லாரும் கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ ரகுராம்காக வாதாடுற வக்கீல் வந்து நீதிபதி ஐயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. சாருவோட மரணத்துல நிறைய திருப்பங்கள் இருக்கு. சாரு வந்து அவளா கண்டிப்பா சூசைட் பண்ணிருக்கவே மாட்டா. அது மட்டும் இல்லாம சாரு புடவை ஃபுல்லா ஈரமா இருந்திருக்கு. அவ எழுதின லெட்ரு கூட ஒரு கவர்ல போட்டு தான் இருந்துச்சு. அது எப்படி அவ லெட்ரு எழுதும் போது கவர்ல போட்டிருப்பா? யாரோ அவளை தண்ணியில முக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவளை தூக்குல தொங்க போட்டிருக்கணும். இது திட்டமிட்ட கொலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு புவனாக்கும் மகாலிங்கத்துக்கும் அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. புவனா வந்து மனசுல நினைக்கிறாங்க, என்னது இது, என்னமோ நேர்ல கொலையை பார்த்த மாதிரி அப்படியே அச்சசலா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி கண்டிப்பா இந்த மாயா தான் இருப்பா, இந்த மாயா தான் ரகுராம காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்புல உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த வழக்கறிஞர் பேசிக்கிட்டு இருக்காங்க, ரகுராம் மேல இதை பழிய போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே திட்டம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான ஆதாரங்கள் கூட இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அது நீதிபதி ஐயா சொல்றாங்க, ஒருவேளை இந்த சீனுக்கு அந்த சாருவை பிடிக்காம இருந்திருக்கலாம், அதனால இந்த சீனு கூட கொலை பண்ணியிருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேஸை திருப்புறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த வழக்கறிஞர் சொல்றாங்க, இல்ல சீனு அப்படிப்பட்டவன் கிடையவே கிடையாது, ரகுராம் ஐயா வந்து சாரு கிட்ட அந்த நைட்டு வாக்கு கொடுத்துருக்காங்க, மறுநாள் காலையில உனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு சந்தோஷமா தான் போனாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு சீனுவோட கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ட்டு பல கனவோட இருந்திருப்பா, அவ எப்படி சூசைட் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சீனு பக்கம் தான் எல்லாருக்குமே சந்தேகம் திரும்புது. ஒருவேளை இந்த சீனு பையன் தான் அந்த சாருவை கல்யாணம் பண்ண பிடிக்காம அவளை இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவராமனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்னது இது, நாம ஒண்ணு நினைச்சா இங்க வேற மாதிரில போய்கிட்டு இருக்கு, இந்த நேரத்துல மாயா வேற எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது மாயா கரெக்டா வந்துடுறாங்க. மாயா வந்து எல்லா ஆதாரத்தையும் நீதிபதி ஐயா கிட்ட கொடுக்குறாங்க. மாயா சொல்றாங்க, சாரு வந்து சூசைட் பண்ற ஆள் கிடையவே கிடையாது, அவர் ரொம்ப சந்தோஷமா தான் போனா, ஆனா கண்டிப்பா சொல்றேன், எங்க பெரியப்பாவை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னு யாரோ திட்டம் போட்டு சாருவோட வாழ்க்கையில விளையாண்டுருக்காங்க. சாரு தூக்குல தொங்கியிருக்க வாய்ப்பே கிடையாது, அவளை யாரோ திட்டம் போட்டு தூக்குல தொங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவ்வளோ ஹைட்ல எப்படி சாரு வந்து தூக்குல தொங்கியிருப்பா, இதெல்லாம் யோசிக்க வேண்டியதா இருக்குல்ல. அது மட்டும் இல்லாம சாரு அங்க தூக்குல தொங்குன இடத்துல ஒரு கிணறு இருக்கா, அந்த கிணறு கிட்ட இருந்து தான் நான் இந்த பிரேஸ்லெட்டை எடுத்தேன். இந்த பிரேஸ்லெட் யாரோடது எவரோடதுன்னு நம்ம டீட்டெயிலாக கண்டுபிடிச்சா போதும், இந்த கொலையை யார் பண்ணாங்கன்னு நம்ம சூப்பரா கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு அந்த நீதிபதி ஐயாவும் கொஞ்சம் யோசிக்கிறாரு. நீ சொல்றதும் கரெக்டாக தாம்மா இருக்கு, இருந்தாலும் இதை எல்லாத்தையுமே கரெக்டாக நிரூபிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு கால அவகாசம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு புவனேஸ்வரி செம்ம கடுப்பாக்குறாங்க.
என்னது இது, இந்த மாயா இந்த கேஸை சும்மா விட மாட்டா போலையே, நம்ம எப்படியாவது ஜானகி குடும்பத்தை பழி வாங்கி அழ வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தா இவன் நம்மளை மாட்டி விட்டுருவா போலயே அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு இருக்காங்க. அப்போ மகாலிங்கம் கிட்ட புவனேஸ்வரி சொல்றாங்க, லிங்கம் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணு எப்படி துடு துடிச்சு செத்துருப்பாளோ அதே மாதிரி இந்த ரகுராம் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே எப்படி கதற போறாங்கன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி மகாலிங்கத்தை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிறதே புவனேஸ்வரி தான் அப்படிங்கிற விஷயம் இந்த மகாலிங்கத்துக்கு தெரியாம புவனேஸ்வரி கூட ஜால்ரா போட்டுட்டு இருக்காரு. மகாலிங்கம் ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்ன ரகுராம், உன் பொண்ணு மாயா எல்லா எவிடன்ஸையும் கொண்டு வந்து உன்னைய காப்பாற்றணும்னு நினைக்கிறாளா? என்னதான் இருந்தாலும் பொய் வந்து என்னைக்குமே நிலைக்காது, என் பொண்ணுக்கு பண்ண அநியாயத்துக்கு நீங்களாம் தண்டனையை அனுபவிச்சு தாண்டா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் செம்ம கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல புவனேஸ்வரியை பத்தி மாயா பேசுறாங்க. என்ன போனா எல்லா பழியையும் எங்க பெரியப்பா மேல போட்டுட்டு நீ சந்தோஷமா இருக்கியா? இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம்தான், சீக்கிரமாவே இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்க அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சி உன்னைய இதே கோர்ட்ல நிற்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா சொல்ல, அப்போ புவனேஸ்வரி வந்து மாயாவை பார்த்து சிரிக்கிறாங்க. உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ அந்த வழக்கறிஞர்கிட்ட நம்ம மாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஏதோ தப்பு இருக்கிற மாதிரி தோணுது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சாருவை ஃபர்ஸ்ட் தண்ணியில முக்கி தான் கொலை பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறம் தான் யாரோ தூக்கில தொங்க போட்டிருக்கணும். ஆனா தண்ணியில முக்கின மாதிரியே அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல எதுவுமே மென்ஷன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த வழக்கறிஞர் சொல்றாங்க, இது கண்டிப்பா யாரோ திட்டம் போட்ட கொலை தான்மா, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, எதனால இப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத கூடிய சீக்கிரமாவே நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் ரகுராம் ஐயாவையும் சீனுவையும் நம்ம வெளியில கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கண்டிப்பா சார் நீதிபதி ஐயா கால அவகாசம் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா அதுபடியே நான் யார் இந்த கொலையை பண்ணா அப்படிங்கிறத சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர் கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம மாயாவும் அந்த பிரேஸ்லெட் யார் வாங்கினா எங்க வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையை தேடி போறாங்க. இந்த சைடு நம்ம போனா வந்து கார்த்தியை செம்மையா திட்டு திட்டு திட்டுறாங்க. கார்த்தி நீ எது பண்ணாலும் உருப்படியா பண்ண மாட்டியா, இப்ப பாரு உன்னோட பிரேஸ்லெட்டை வச்சு மாயா வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க போறா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கார்த்திக் வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னத்த சொல்றீங்க, என்னோட பிரேஸ்லெட் அவளுக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது போனா சொல்றாங்க, ஆமா நீ சாருவை தண்ணியில முக்கி சாவடிக்கும் போது பிரேஸ்லெட்டை அங்க போட்டு வந்துட்ட, இப்ப அவ எவிடன்ஸா எடுத்து வச்சுட்டு அதை வச்சுட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்கா, அவ மட்டும் உண்மையை கண்டுபிடிச்சானா என்ன நடக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கார்த்தி சொல்றாங்க, கவலைப்படாதீங்க அத்தை, அவ எந்த கடைக்கு போனாலும் இந்த பிரேஸ்லெட்டை நான் தான் வாங்கினேன் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு புவனா வந்து கார்த்தி கிட்ட சொல்றாங்க, எது எப்படியோ கார்த்தி, நீ ஏதோ பண்றேன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையில மாட்டிக்காத, நீ அமைதியாவே இரு, எல்லா பிரச்சனையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ பசுபதி கிட்ட புவனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதுக்காக தானே நான் இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பா ஜானகி ரகுராம் இவங்க ரெண்டு பேரையுமே நான் சந்தோஷமா வாழ விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது, இதுங்க ரெண்டுத்தையும் பழி வாங்க போயிட்டு பாவம் சாரு அநியாயமா சாகடிக்க வேண்டியதா போயிடுச்சுல.
அப்படிங்கிற மாதிரி புவனா வந்து பசுபதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம மாயா வந்து இதுக்கு பின்னாடி புவனா தான் இருக்காங்க அப்படிங்கிறத சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி அவங்கள ஜெயிலுக்கு தள்ளணும். அப்போ தான் எபிசோட் வந்து வேற லெவலில் போகும். நம்ம மாயா வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ ஜானகி மாயாவை பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னாச்சு மாயா, அந்த நீதிபதியை என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டியா, எல்லா ஆதாரத்தையும் காமிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எதையுமே நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் நிரூபிச்சிட முடியாது, கண்டிப்பாக சாருவை யாரோ கொலை பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஜானகி கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஜானகி மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன சொல்கிற மாயா, அப்போது உங்கள் பெரியப்பாவை ஜெயிலில் தான் இன்னும் வச்சுருக்காங்களா, உங்கள் பெரியப்பாவை வெளியில் கொண்டே வர முடியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் அழுகாதீங்க, கண்டிப்பாக பெரியப்பாவுக்கு ஒன்றுனா நான் சும்மா இருக்க மாட்டேன், இது எல்லாமே அந்த புவனாவோட வேலை தான், புவனா அநியாயமாக அந்த சாருவோட வாழ்க்கையை வீணடிச்சிட்டா, பெரியப்பாவை பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அநியாயத்துக்கு அந்த சாருவை கொலை பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க பத்மா பார்வதி. இவங்க ரெண்டு பேருமே மாயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாயா சொல்கிற, உன் மேலே இருக்கிற பழியெல்லாம் துடைக்கிறதுக்காக அடுத்தவங்க மேலே பழியை போட நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மாயா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் யார்கிட்டையும் விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, உண்மை என்னமோ அதை தான் நான் நிரூபிக்க போகிறேன், உண்மை எல்லாத்துக்கும் தெரிய வரும்போது யார் தப்பு செஞ்சுருக்கா யார் உண்மையாக இருக்கான்னு உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து செம்மையாக பார்வதி பத்மா இவங்க ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்குறாங்கன்னு தான் சொல்லலாம். அப்போ ஜானகி வந்து பத்மாவை பார்த்து சொல்கிறாங்க, பத்மா நீ மட்டும் அந்த சாரு மனசில் ஆசையை வளர்க்காம இருந்திருந்தனா இப்போ இந்த நிலைமைக்கு நம்மளாம் ஆளாயிருக்கவே மாட்டோம், எல்லா தப்புமே நீ தான் பண்ண அப்படிங்கிற மாதிரி ஜானகி பத்மாவை செம்மையாக வெளுத்து வாங்குறாங்கன்னு தான் சொல்லலாம். மணி சிவராமன் இவங்க ரெண்டு பேருமே ஜானகி கிட்ட வாக்கு கொடுக்குறாங்க, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அண்ணி, கண்டிப்பாக நாங்கள் அண்ணனை வெளியில் கொண்டு வந்துடுவோம், மாயா கிட்டத்தட்ட எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டா, அது போதும் அண்ணி, நாங்கள் சீக்கிரமாகவே அண்ணாவையும் சீனுவையும் வெளியில் கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறாங்க. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.